அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூபாய் 15,000 டெபாசிட்டுக்கு 10 லட்சத்துக்கு மேல் வருமானம் இப்படி முதலீடு செய்து பாருங்கள். போஸ்ட் ஆபீஸ் ரெக்கார்டிங் டெபாசிட் திட்டத்தில் ரூபாய் 15,000 முதலீடு செய்தால் ரூபாய் 10.70 லட்சம் வரை வருமானம் ஈட்டலாம். சிறிய தொகையை சேமித்து உத்தரவாதமான லாபம் பெற நினைப்பவர்களுக்கு இந்த திட்டம் பொருத்தமாக இருக்கும். அஞ்சல் அலுவலக ஆர்டி திட்டத்தில் ஒருவர் தனியாக அல்லது கூட்டாக கணக்கு தொடங்கலாம். 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சார்பிலும் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் மூலம் ஒரு கணக்கு தொடங்கலாம். தபால் அலுவலக ரெக்கார்டிங் டெபாசிட் திட்டத்தில் ஆண்டுதோறும் 6.1% வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. காலாண்டு அடிப்படையில் இந்த வட்டி கொடுக்கப்பட்டு வருகிறது. தபால் அலுவலக ஆர்டி திட்டத்தில் குறைந்தபட்ச வைப்புத் தொகை மாதம் ரூபாய் 100 அல்லது முதல் முதலீடு செய்யலாம். அதிகபட்ச வரம்பு இல்லை. ஆர்டி கணக்கிற்கான முதிர்வு காலம் 5 ஆண்டுகள். ஆனால் முதிர்வுக்கு பின் கணக்கை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்க முடியும். கணக்கை தொடங்கிய நாளிலிருந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு முன்கூட்டியே கணக்கை மூடலாம். தபால் அலுவலக ஆர்டியில் 12 தவணைகள் டெபாசிட் செய்த பிறகு ஆர்டி கணக்கில் உள்ள இருப்பு தொகையில் 50% வரை கடன் பெறலாம். போஸ்ட் ஆபீஸ் ரெக்கார்டிங் டெபாசிட் திட்டத்தில் ரூபாய் 5,000, ரூபாய் 10,000 மற்றும் ரூபாய் 15,000 மாதாந்திர முதலீடு செய்தால் 5 ஆண்டுகளுக்கு 60 மாதங்கள் பிறகு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்று பார்க்கலாம். மாதம் 5,000 ரூபாய் முதலீடு செய்தால் மொத்த வைப்புத் தொகை ரூபாய் 3 லட்சமாக இருக்கும். இதில் வட்டி ரூபாய் 50,830 சேர்ந்து மொத்த முதிர்வு தொகை ரூபாய் 3,50,830 கிடைக்கும். 5 ஆண்டுகளுக்கு மாதம் ரூபாய் 10,000 முதலீட்டில் மொத்த டெபாசிட் தொகை ரூபாய் 6 லட்சமாக இருக்கும். இதற்கு வட்டி ரூபாய் 1,13,659 இணைந்தால் முதிர்வு தொகை ரூபாய் 7,13,659 இருக்கும். மாதாந்திர முதலீட்டு தொகை மாதம் ரூபாய் 15,000 உயர்த்தி 5 ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் மொத்த டெபாசிட் ரூபாய் 9 லட்சம் ஆகும். வட்டி தொகை ரூபாய் 1,70,492 கிடைக்கும். அப்போது முதிர்வு தொகை ரூபாய் 10,70,492 கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.